புதுக்கோட்டையில் தமிழ்நாடு பழைய கார் வியாபாரிகள் மற்றும் ஆலோசகர்களின் கூட்டமைப்பு சார்பில் புதுக்கோட்டை வட்டார போக்குவரத்து அலுவலகம் முன்பாக ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் தமிழக அரசின் உத்தரவின்படி ஆவணம் ஒழுங்குபடுத்தும் பணிகளுக்காக வட்டார போக்குவரத்து அலுவலகங்களில் வாகன வணிகர்களால் வழங்கப்படும் ஆவணங்களை பணி முடிந்து அதன் உரிமையாளர்களுக்கு தபாலில் அனுப்பும் நடைமுறையை நீக்க வேண்டும், வட்டார போக்குவரத்து அலுவலகங்களில் உள்ள காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்றும், ஸ்மார்ட் கார்டு தட்டுப்பாடு நீக்க வேண்டும் என்றும் பல கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட தலைவர் சின்னசாமி, செயலாளர் சிராஜுதீன், பொருளாளர் ரமேஷ் உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்ட பழைய கார் வியாபாரிகள் மற்றும் ஆலோசகர்கள் கலந்து கொண்டனர்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். தமிழ்நாடு கார் வியாபாரிகள் மற்றும் ஆலோசகர்களின் ஆர்ப்பாட்டம். விரைவுபடுத்து, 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 விரைவுபடுத்து. ஆவண பணிகளை விரைவுபடுத்து. நிரப்பு, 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 நிரப்பு. ஆர்டிஓ ஆய்வாளர் பணிகளை நிரப்பு.
எளிமைப்படுத்து, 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 எளிமைப்படுத்து. ட்ரேடர் சர்டிபிகேட் முறையை எளிமைப்படுத்து. ஆர்சி புத்தக உரிமையாளர் வசம் கொடுக்கும் திட்டத்தை மீண்டும் அமல்படுத்து. தமிழக அரசு, தமிழக அரசு.